ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சுரேஷ் என்னை வெளில கூப்பிட்டு போனாங்க இல்லையா, வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நான் அதை அப்படியே கவரோடையே வச்சுருந்தேன். இங்கே பாருங்களேன் எப்படி பொழந்துடுச்சுன்னு, மாவாக இருக்கும்னு சொல்லி கொடுத்தாங்க. இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா, விதையெல்லாம் செம்மையாக இருக்குது. இதை விதை எடுத்து வைக்கிறது மட்டும்தான் என்னோடய வேலை, மீதியெல்லாம் சுரேஷ் பார்த்துப்பாரு. நல்லா முத்தின விதையாக தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் நோண்டி போட்டுடலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அந்த பழத்தெல்லாம் உரித்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அந்த விதையெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டேன். அது அவரோட டிபார்ட்மெண்ட், அதில் நான் என்னால் கை வைக்க முடியாது. இங்கே பாருங்கள், விதையெல்லாம் நல்லா இருக்குது. ஏன்னா விதையெல்லாம் சாப்பிட்றவங்க அவங்க. இது பாருங்கள், நல்லா முத்தலாக இருக்குது. இங்கே பாருங்கள், அந்த பழம் இவ்வளோ தான் வந்தது, இந்த குண்டா ஃபுல்லாக. இப்போ இதில் நன்னாரி சர்பத் இருக்குது பார்த்தீங்களா, அது நமக்கு எவ்வளோ ஸ்வீட் வேணுமோ அவ்வளோக்கு ஏற்ற மாதிரி கலந்து வச்சா ஜூஸ் ரெடி. இப்படி இருக்குது பாருங்கள், பழம் நல்லா மாவாக இருந்துச்சு. வாங்க கலந்து குடிச்சிடலாம். இங்கே பாருங்கள், அதை கலந்துட்டோம். நன்னாரி சர்பத்தை ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டோன்னா சில்லுன்னு எடுத்து சுரேஷும் அவங்க பையனும் சூப்பராக சாப்பிடுவாங்க. சாப்பிடலாம் வாங்க. Thank you.